வணக்கம் நண்பர்களே. மல்லி செடிகளுக்கு கொடுக்கறதுக்காக ஈயம் கரைசல் 2 லிட்டர் தாய் திரவத்திலிருந்து 40 லிட்டராக நம்ம ப்ராசஸ் பண்ணி வச்சுருந்தோம். இது பார்த்திங்கன்னா 16/6/24 போட்டது. இன்றைக்கி 22/6/24 ஆகுது. 7 நாள் ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி இருக்குன்றதை நம்ம திறந்து பார்த்துடலாம். ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இந்த நுண்ணுயிர்கள் பெருகி இருக்குது. இது வந்து EM1லேருந்து நம்ம EM2வாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். அதாவது EM1 effective micro organism. இதில் வந்து நுண்ணுயிர்கள் உறக்க நிலையில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மேலே வருது, கொதிச்சு வருது பாருங்கள். லைவாகவே நம்மளால் பார்க்க முடியுது. இந்த எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் உறக்க நிலையில் இருக்கிறது தான் EM1. இதை வந்து நம்ம இப்படி ப்ராசஸ் பண்ணுறது EM2. இந்த தாய் திரவத்தோட நாட்டு சர்க்கரையை கலந்தால் நமக்கு இது மாதிரி கிடைக்கும். 1 லிட்டர் தாய் திரவத்தோட 2 கிலோ நாட்டு சர்க்கரை. இப்போ இதில் நம்ம 2 லிட்டர் தாய் திரவம் சேர்த்துருக்கோம். அதனால் 4 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு இப்படி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 7 நாளில் நமக்கு ரொம்ப அற்புதமாக நமக்கு இந்த ஈயம் கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம லைவாகவே பார்க்குறோம். பாருங்கள் நுண்ணுயிர்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்றத. இப்போ மழை பெஞ்சு பூமியும் நல்லா ஈரமாக இருக்குது. இந்த ஈரத்தோடையே நம்ம மல்லி செடிகளுக்கு இந்த ஈயம் கரைசலை கொடுக்க போகிறோம். இதை நம்ம செடிகளுக்கு எப்படி விடணும்னா, ஒரு 200 லிட்டர் பேரலில் போர் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இந்த ஈயம் கரைசல் 1 லிட்டர் அந்த பேரலில் ஊற்றி ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுட்டோன்னா அந்த 200 லிட்டர் தண்ணியிலையுமே இந்த நுண்ணுயிர்கள் ரொம்ப அழகாக பெருகிடும். இதை நம்ம அதிகாலையில் செடிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு மாலை வேளையில் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.